வணக்கம் நண்பர்களே. நாம் வழக்கமாக திருக்குறளில் பல அதிகாரங்களை பார்த்துருக்கோம். அதில் இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கிற அதிகாரம் இகல், அதிகாரம் 86. அதாவது இகல் அப்படின்னா என்ன தெரியுங்களா? பகை உணர்வு, மனதில் ஏற்படுகின்ற ஒரு மாறுபாடு. இன்றைக்கு காலகட்டத்தில் உலகத்தில் ஏன் நம்ம நாட்டில் நடக்கிற பெரும்பாலான கொலைகள், கொள்ளைகள் இது எல்லாமே எதுலேருந்து ஆரம்பிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மனசில் ஏற்படுகின்ற பகை உணர்வு. அந்த பகை உணர்வு தான் எல்லாவற்றுக்கும் அடிப்படையான ஒரு காரணம். ஒரு சின்ன விஷயமா தான் இருக்கும், அதில் ஏதோ ஒரு முரண்பாடு ஏற்படும், அதில் ஒரு மனக்கசப்பு ஏற்படும், அது அவனுக்கு ஒரு பகை உணர்வாக மாறிடும். சரிங்களா? இந்த மனக்கசப்பை நாம் மனசுலேருந்து அறவே அழிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை மிக சொர்க்கமாக, சொர்க்க பூமியாக இருக்கும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. வாங்க நாம இந்த அதிகாரத்துக்குள்ள போவோம். இந்த பகை உணர்வால எந்த மாதிரியான விளைவுகள் வாழ்வில் ஏற்படுகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதை நாம எப்படி அதிலிருந்து நம்மளை தற்காத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் பார்க்கலாம். சரிங்களா? அதிகாரத்துக்குள்ள போகலாம். மற்ற உயிர்களிடம் இணக்கமாக சேர்ந்து வாழ முடியாத பண்பே நோயற்றது. இதுவே மனதில் ஏற்படுகின்ற பகை உணர்வுக்கு அடிப்படை. பாருங்க, முதல் குறள்லயே வள்ளுவர் சொல்லிட்டாரு, எல்லா உயிர்கிட்டையும் அன்போட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அடுத்தது, ஒருவன் நம்மை பிடிக்காமல் நமக்கு எதிராக இன்னல் தரக்கூடிய செயல்களை செய்தாலும் அவனை பகைவனாக எண்ணி தீமை செய்யாமல் இருப்பது நல்ல குணம். நம்ம உலகத்துல நடக்கிறதா, நமக்கு தொந்தரவு கொடுக்கறதுக்காகவே சில பேர் இருப்பான்னு வச்சுங்க. அவனை நம்ம எதிரியாக கருதாம அவன் மேல நம்ம எந்த வித பகை உணர்வும் இல்லாம அவனுக்கு நல்லது நினைச்சாவே போதும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. மன வேறுபாடு, அதாவது மனதில் ஏற்படுகின்ற வேறுபாடு, பகை உணர்வு என்னும் நோயை மனதில் இருந்து நீக்கிவிட்டால் அது அவனுக்கு அழிவில்லாத நிலையான புகழை தரும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. பாருங்க, நம்ம மனசுக்குள்ள இருக்கிற சின்ன எங்கேயோ ஒரு ஓரத்தில் இருக்கோம், அவன் மேல ஒரு வெறுப்பு, அந்த வெறுப்பை எடுத்துட்டோம் அப்படின்னாவே நம்மளுடைய மனசு தூய்மை அடையும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. துன்பத்திலேயே மிக கொடிய துன்பம் பகை உணர்வு. அதனை யார் அழித்து விடுகிறார்களோ அவர்களுக்கு இன்பத்துக்கெல்லாம் பெரும் இன்பம் வந்து சேரும். பாருங்க, இருக்கிறதுலே மிக மோசமான ஒரு எண்ணம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பகை உணர்வு அப்படின்னு வள்ளுவரே சொல்றாரு. தன் மனதில் ஏற்படுகின்ற பகை உணர்வை வளர விடாமல் அதற்கு எதிராக நல்லதை நோக்கி நடக்கும் வலிமை உடையவனை வெல்ல இந்த உலகத்தில் யாரும் இல்லை. பாருங்க, இது அந்த மனக்கட்டுப்பாடு தான். நம்ம மனசுல அந்த ஏற்படுகின்ற அந்த பகை உணர்வை நாம கட்டுப்படுத்தி அதை நாம வென்றுட்டோம் அப்படின்னா இந்த உலகத்துல நம்ம ஜெயிக்கிறதுக்கு வேற யாரும் இல்லை. எல்லாருக்கிட்டையும் அன்பா இருக்கும்போது யார் நமக்கு எதிரியா வர போறாங்க? பாருங்க, பிறரை எதிரியாக கொண்டு வாழ்வில் வெல்லலாம் என்பது சிறிது காலம் இருக்கலாம், ஆனால் அதுவே அழிவிற்கு காரணமாகவும் அமையும். அதாவது போட்டி இருக்கலாம் நம்மக்கிட்ட, ஆனால் அதுவே அது பொறாமையாகவும் ஒரு வெறுப்பாகவும் மாறிச்சுன்னா அது மிக கஷ்டமான ஒரு மிக ஒரு மோசமான நிலைக்கு தள்ளிடும். ஆகையினால அந்த வெறுப்புல அந்த பொறாமையில நம்ம எதிரிகளை சேமிக்கக்கூடாது அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. பகை உணர்வை வளர்த்து கொள்ளும் தீய குணம் உடையவர் வெற்றிக்கு வழிகாட்டும் உண்மையை அவர்கள் அறிய மாட்டார்கள். நாம ஒரு ஆர்வம் மிகுதியில் அவனை ஜெயிக்கணும், அவனை வென்றுட்டணும், அவன் தான் எனக்கு எதிரி, அவனை நான் ஜெயிச்சுட்டேன்னா நான் மேலே வந்துடுவேன் அப்படின்னு நாம நம்ம தவறான ஒரு பாதையை தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னா அந்த பாதை நமக்கு அழிவு பாதையாக தான் அமையும். சரிங்களா? அவனும் வெற்றி அடையட்டும், நானும் வெற்றி அடைவோம், அவனும் முன்னேறட்டும், நானும் முன்னேறலாம், நம்ம வெற்றியை பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு நாம என்னைக்கு சுமூகமான ஒரு முடிவை, தீர்க்கமான ஒரு முடிவை நோக்கி எடுக்கிறோமோ நம்முடைய வாழ்க்கை மிக பிரகாசமாக இருக்கும். மனதில் தோன்றும் வெறுப்பையும் பகையையும் வளர விடாமல் இருப்பது ஒருவனுக்கு மிகப்பெரிய செல்வம். பகையை வரவேற்போர் அதன் அழிவையும் வரவேற்பர். பாருங்க, நம்ம மனசுல வந்து எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நல்ல எண்ணம் இருக்கணும். அதை இந்த வெறுப்பு, இந்த பகை இதெல்லாம் வளரவே விடக்கூடாது அப்படின்னு வள்ளுவரே சொல்றாரு. நம்ம இதெல்லாம் வளர விட்டோம்னா நாம நாளுக்கெல்லாம் நம்மளுடைய அழிவையும் நாம நோக்கி போய்கிட்டே இருக்கோம். தனக்கு நன்மை வருகிறது என்றால் பகையை மறந்து நட்பு கொள்ளலாம். தனக்கு தானே அழிவை ஏற்படுத்த விரும்புபவன் காரணமே இல்லாவிட்டாலும் அடுத்தவர் மீது பகையை வெளிப்படுத்துவான். பாருங்க, இப்போ இவ்வளவு நாளா நம்ம சண்டை போட்டிருப்போம், அவன் எதிரியா இருக்கான், நாம எதிரியா இருக்கோம், ஓகே சரி, அவனால ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னா நாம அவனுக்கு நட்பு பாராட்டி நாம அவங்க கூட நட்பா இருக்கிறது தப்பு ஒன்றும் கிடையாது. பகை உணர்வை கொண்டால் துன்பங்கள் தொடரும், நட்புணர்வை கொண்டால் பெரு மகிழ்ச்சி என்னும் நற்பயன் விளையும். வெரி சிம்பிளுங்க. நம்ம எதிரியா நினைச்சு ஒருத்தர்கிட்ட பழகுனா பகை உணர்வு வரும், நாளுக்கு நாள் வெறுப்பு, கோபம் இதுதான் வளரும். எல்லாருமே நண்பரா நினைச்சு நாம பழகணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையும் பிரகாசமா இருக்கும், அமைதியா இருக்கும், நிம்மதியான வாழ்க்கை இருக்கும். நம்ம அடுத்தவங்ககிட்ட போட்டி பொறாமப்பட்டு அவனுக்கு கோவப்பட்டு அவனை ஜெயிச்சு மேலே வந்து எதை சாதிக்க போறோம்? அடுத்தவனுடைய வெறுப்பையும் அடுத்தவனுடைய கோபத்தையும் அடுத்தவனுடைய பொறாமையை தான் நம்ம தேர்ந்தெடுப்போம். இதுவே அன்பு வழியில ஒரு நல்ல சுமூகமான உறவை நம்ம தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னா அது நம்மளுடைய வாழ்க்கை அமைதியாக இருக்கும் அப்படின்னு இந்த அதிகாரத்து மூலமா வள்ளுவர் நமக்கு சொல்றாரு. சரிங்களா? நன்றி, வணக்கம்.